அரவக்குறிச்சி அருகே அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவிலில் இருபத்தி ஏழாம் ஆண்டு குண்டம் இறங்கும் விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியை அடுத்த கரூர் சின்ன தாராபுரம் சாலையில் உள்ள சூடாமணி பகுதியில் அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இருபத்தி ஏழாம் ஆண்டு பூக்குழி இறங்கும் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதையொட்டி மாசாணியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய வாசலில் பக்தர்கள் சுமந்து வந்த கொடி கம்பத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அதற்கு கங்கணம் கட்டப்பட்டு பட்டாடை மாலை அணிவிக்கப்பட்டு தூப தீபங்கள் காட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கொடியேற்றம் பக்தர்களின் பரவச முழக்கத்துடன் நடைபெற்றது. அப்போது ஆலய வாசலில் திரண்டிருந்த பெண் பக்தர்கள் சாட்டையால் அடித்துக்கொண்டு நடனமாடினர். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்குதல் வரும் பன்னிரெண்டாம் தேதி நடைபெறுகின்றது.